இன்று மார்ச் 31 காலை 10 மணியளவில் சர்வதேச மனித உரிமைகள் நுகர்வோர் மற்றும் மகளிர் பாதுகாப்பு அமைப்பின் ஆலோசனைக் கூட்டம் அண்ணா நகரில் உள்ள தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. பின்னர் சர்வதேச மனித உரிமை அமைப்பிற்கு மாநில இளைஞரணி செயலாளராக தினேஷ்குமார் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த ஆலோசனைக் கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளர், முன்னாள் உள்துறை அமைச்சரின் மகன் விக்னேஷ் கண்ணன் கலந்து கொண்டு அதற்கான அடையாள அட்டையை வழங்கி வாழ்த்தி பேசினார். இந்நிகழ்ச்சியில் தலைவர் ஆறுமுகம், பொதுச் செயலாளர் மணிகண்டன், துணைப் பொதுச் செயலாளர் சிவகுமார், துணைத் தலைவர் கண்ணன், துணை அமைப்பாளர் அருள், மாநில செயலாளர்கள் மாதவன், செல்வக்குமார், வர்த்தக பிரிவு மாநில தலைவர் முருகேசன், வர்த்தக பிரிவு மாநில செயலாளர் பாலா, கணேஷ், செந்தில்குமார், லோகேஷ், சஞ்சய், சேதுமாதவன், தினேஷ், ராமகிருஷ்ணன், மோகன்ராஜ், மேலும் ஏராளமான அமைப்பு நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தீர்மானம்: 1. 100% வாக்குப்பதிவு நடைபெற வேண்டும். 2. கோடை காலத்தை முன்னிட்டு பொதுமக்களுக்கு இலவசமாக தண்ணீர் மற்றும் மோர் வழங்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. முடிவில் மாநில இளைஞரணி தலைவர் பிரகாஷ் நன்றி கூறினார்.